பிரித்தானியாவில் பதினாறு வயதுக்குட்பட்ட சிறுவர்களுக்கு ஆற்றல் பானங்களை தடை செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. சிறுவர்களுக்கு அதிக கஃபைன் உள்ள பானங்களை ஏற்படுத்தும் உடல் நல அபாயங்களை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. புதிய சட்டம் கடைகள், உணவகங்கள், விற்பனை இயந்திரங்கள் மற்றும் ஆன்லைனில் இந்த பானங்களை விற்பனை செய்வது தடை செய்யப்பட உள்ளது. சில ஆற்றல் பானங்களில் இரண்டு கோப்பை கோப்பியை விட அதிக கஃபைன் உள்ளது. மேலும் அவை குழந்தைகளின் தூக்கம் மற்றும் நடத்தை பிரச்சினைகளை ஏற்படுத்தும் என்று சுகாதார அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். ஒரு லட்சம் குழந்தைகள் ஒரு நாளைக்கு குறைந்தது ஒரு கஃபைன் உள்ள ஆற்றல் பானத்தையாவது உட்கொள்வதாக ஆராய்ச்சி காட்டுவதாக இங்கிலாந்து அரசு கூறுகிறது. பதிமூன்று முதல் பதினாறு வயதுடைய சிறுவர்களில் மூன்றில் ஒரு பங்கு மற்றும் பதினொன்று முதல் பன்னிரண்டு வயதுடைய சிறுவர்களில் கால் பகுதியினர் வரை ஒவ்வொரு வாரமும் இந்த பானங்களில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்டவற்றை குடிக்கின்றனர். முன்மொழியப்பட்ட புதிய திட்டம் டயட் கோக், தேநீர் மற்றும் காஃபி போன்ற குறைந்த கஃபைன் கொண்ட குளிர்பானங்களின் விற்பனையை பாதிக்காது என்று கூறப்படுகிறது.